அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும் எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது. Gospel Reflection. In today's Gospel, Jesus exhorts us that we must totally depend on God. We need to do our best in, our pro- in proclaiming the kingdom of God. Even in the condition of hardship, He is always with us and takes care of us. As Jesus promised, I will be with you all the time until the end of the world. If we totally trust in God as our loving Father and in His divine mercy to take us straight to heaven, then we will go straight to heaven. Saint Teresa of Lisieux.
இறைவனின் ஆவி நிழலிடவே, இகமதில் அவர் புகழ் பகர்ந்திடவே, என்னை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணியினை தொடர்ந்திடவே. வறியவர் செழிப்பினில் வாழ்ந்திடவும், அடிமைகள் விடுதலை அடைந்திடவும், ஆண்டவர் அரசில் துயரில்லை என வானவீர பறை காட்டிடவும் என்னை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணியினை தொடர்ந்திடவே. குருடரும் ஒளியுடன் நடந்திடவும், குவலயம் நீதியில் திளைத்திடவும், அருள்நிறை காலம் அவனியிலே வருவதை வாழ்வினில் காட்டிடவும் என்னை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணியினை தொடர்ந்திடவே.
இறைவனின் ஆவி நிழலிடவே, இகமதில் அவர் புகழ் பகர்ந்திடவே, என்னை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணியினை தொடர்ந்திடவே.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்து பொதுக்காலம் இருபத்தைந்தாம் ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமென்.
ஆமென்.
எனக்கு செல்வம் வேண்டாம், வறுமையும் வேண்டாம், எனக்கு தேவையான உணவை மட்டும் தந்தருளும். நீதிமொழிகள் நூலிலிருந்து வாசகம். கடவுளின் ஒவ்வொரு வாக்கும் பரிசோதிக்கப்பட்டு நம்பத்தக்கதாய் விளங்குகிறது. தம்மை அடைக்கலமாக கொண்டவர்களுக்கு அவர் கேடயமாக இருக்கிறார். அவருடைய வார்த்தைகளோடு ஒன்றையும் கூட்டாதே, கூட்டினால் நீ பொய்யனாவாய், அவர் உன்னை கடிந்து கொள்வார். வரம் இரண்டு உம்மிடம் கேட்கிறேன், மறுக்காதீர். நான் சாவதற்குள் அவற்றை எனக்கு அளித்தருளும். வஞ்சனையும் பொய்யும் என்னை விட்டு அகல செய்யும். எனக்கு செல்வம் வேண்டாம், வறுமையும் வேண்டாம், எனக்கு தேவையான உணவை மட்டும் தந்தருளும். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
ஆண்டவரே என்றென்றும் உள்ளது உம் வாக்கு.
ஆண்டவரே என்றென்றும் உள்ளது உம் வாக்கு.
ஆண்டவரே என்றென்றும் உள்ளது உம் வாக்கு.
ஆண்டவரே என்றென்றும் உள்ளது வாக்கு.
பொய் வழியை என்னை விட்டு விலக்கியருளும். உமது திருச்சட்டத்தை எனக்கு கற்றுத்தாரும். நீ வருவாய் மறந்த சட்டம் ஆயிரக்கணக்கான பொன் வெள்ளி காசுகளை விட எனக்கு மேலானது. ஆண்டவரே, என்றென்றைக்கும் உள்ளது உமது வாக்கு. விண்ணுலகை போல் அது நிலைத்துள்ளது. உமது வாக்கை கடைபிடிக்குமாறு தீய வழி எதிலும் நான் கால் வைக்காது பார்த்து கொள்கிறேன். உம் நியமங்களால் நான் நுண்ணறிவு பெறுகிறேன். ஆகவே தான் பொய் வழிகள் அனைத்தையும் நான் வெறுத்துகின்றேன். பொய் வெறுத்து ஒதுக்குகின்றேன். உமது திருச்சட்டத்தின் மீது பற்று கொண்டுள்ளேன்.
Alleluia, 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 Alleluia,
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
Alleluia, Alleluia, Alleluia.
காலம் நிறைவேறிவிட்டது. இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது. மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு பன்னிருவரையும் ஒன்றாக வரவழைத்து பேய்களை எல்லாம் அடக்கவும் பிணிகளை போக்கவும் வல்லமையும் அதிகாரமும் அவர்களுக்கு கொடுத்தார். இறையாட்சி பற்றி பறைசாற்றவும் உடல் நலம் குன்றியோரின் பிணி தீர்க்கவும் அவர்களை அனுப்பினார். அப்போது அவர்களை நோக்கி, பயணத்திற்கு கைத்தடி, பை, உணவு, பணம் போன்ற எதையும் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஓர் அங்கி போதும். நீங்கள் எந்த வீட்டிற்குள் சென்றாலும் அங்கேயே தங்கியிருங்கள், அங்கிருந்தே புறப்படுங்கள். உங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய நகரை விட்டு புறப்படும் போது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்றார். அவர்கள் ஊர் ஊராக சென்று எங்கும் நற்செய்தியை அறிவித்து நோயாளிகளை குணமாக்கினார்கள். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
They departed and went preaching the gospel and healing everywhere. இறையாட்சி பற்றி பறைசாற்றவும் பிணி தீர்க்கவும் அவர்களை அனுப்பினார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Christ had the power to set the human race free from all evils. He succeeded in doing this with no force of arms, nor expenditure of money, nor by starting wars of conquest, nor by inflaming men to battle. He had only eleven men to start with, men who were undistinguished, without learning, ill-informed, destitute, poorly clad, without weapons or sandals, men who had but a single tunic to wear. Saint John Chrysostom மனித குலத்தை அனைத்து தீமைகளிலிருந்து விடுவிக்கும் வல்லமை இயேசுவிடம் இருந்தது. இதை அவர் சாதித்தது படை பலத்தாலோ பணபலத்தாலோ பராக்கிரமத்தாலோ மக்களை தூண்டிவிட்டு கலகத்தாலோ அல்ல, கலகத்தாலோ அல்ல. பாருங்க, நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில எல்லாம் வரும். மக்களை தூண்டிவிட்டு கலகத்தாலோ அல்ல இயேசுனுடைய பணி. பதினோரு மனிதரை வைத்து ஆரம்பித்து பாமரர், பட்டப்படிப்பில்லாதவர், அதிகம் தேடப்படாதவர், ஒதுக்கப்பட்டு ஓரம் கட்டப்பட்டவர், அதிக படிப்போ உலக ஞானமோ இல்லாதவர், அரைகுறை ஆடையோடு எந்த ஆயுதமோ இன்றி காலணிகளோ இன்றி ஒரே ஒரு மேலாடையோடு போராடியவர். One solitary life. அது எவ்வளவு தூரம் வாழ்க்கையில் சரித்திரத்தில் இடம் பிடித்து சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறது. சரித்திரத்தின் நாயகனாக அவர் இருக்கிறார். அதைத்தான் கிமு கிபி என்று சரித்திரம் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கும் ஒரு எதிர்ப்பும் ஒரு பொறாமையும் அதை மறைக்க வேண்டும் என்று, மறுக்க வேண்டும் என்று. Give me neither poverty nor riches, provide me only with the food I need. எனக்கு ஏழ்மையோ செல்வமோ வேண்டாம், எனக்கு வேண்டிய உணவை மட்டுமே தாரும். அந்த தெய்வீக உணவு அது எனக்கு எல்லா வகையான நிறைவையும் தரும். No one can love his neighbor on an empty stomach. பசித்தோருக்கு உணவு அளித்தல் என்பது புண்ணியங்களில் தலையாயது. ஏனென்றால் பசித்த வயிற்றோடு பிரசங்கிக்க முடியாது. ஆகவேதான் நம்முடைய வேதபோதக குருக்கள் மக்களுக்கு உணவு கொடுப்பதையும் தங்களுடைய போதனையிலே ஒரு அடுத்த கட்டமாக சைட் பை சைட், அதே சமயத்தில் கல்வி பணியும், இந்த முக்கோண பணி, இறைவனை கொடுக்க வேண்டும், அவருடைய வயிற்று பசியை கொடுக்க வேண்டும், அறிவு பசியையும் ஆற்ற வேண்டும். ஆகவே நான் அணிலாடியில் பங்குதந்தையாக இருந்த பொழுது இந்த கருத்து என்னை மெய்சிலிர்க்க வைத்தது. அணிலாடியை சுற்றி ஏறக்குறைய ஒரு முப்பது கிராமங்கள்.
அந்த முப்பது கிராமங்களிலே எது பெரிய கிராமமோ அங்கே ஒரு பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற ஆசிரியர் திண்டிவனத்தில் அந்த வேதியர் நிலையத்தில் தயாரிக்கப்பட்டு உருவாக்கப்பட்டவர். கேட்டகெட்டிக்கல் ட்ரைனிங். அதிகம் படித்தவரா? இல்ல, எட்டாம் கிளாஸ் தான் படிச்சிருப்பார். அப்படி கிராமத்திலிருந்து மக்களை எடுத்து படிப்பறிவு அதிகமாக இல்லாவிட்டாலும் அவர்களுக்கு ஓரளவு பயிற்சி கொடுத்து மறுபடியும் அனுப்பி அங்கே இந்த பள்ளிக்கூடத்தில் அவர்கள் அறிவு பசியை நீக்கி ஞாயிற்றுக்கிழமை ஜெபம் வைத்து குரு வரவில்லை என்றால், அப்படி குருவானவர் வந்தால் அங்கே திருப்பலி வைக்கப்படும். அந்த பள்ளிக்கூடத்தில் மக்களுக்கு வேண்டிய உணவை, இந்த காலத்தில் கோதுமை, எண்ணெய், பால் பவுடர் இதெல்லாம் வாங்கி தருவித்து கொடுப்பாங்க. பஞ்சம் எனக்கு தெரியும், ஒரு ஊர்ல பாஞ்சாலம்னு ஒரு ஊர் இருக்கு. அருமையான ஒரு வாசியார், ஒரு எளிய நபர். பிள்ளைங்கெல்லாம் உட்கார வச்சு மணலை போட்டு மணல்ல அவங்க எழுதணும். இப்போ நம்ம பள்ளிக்கூடங்கள்லாம் பாருங்க, என்ன வசதி கிராமங்களில். அதுதான் உண்மையான போதகம், அதுதான் உண்மையான மிஷன். அறிவு பசியை பிள்ளைகளுக்கு, ஏழை பிள்ளைகளுக்கு இருக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி செய்தல். ஆகவே அந்த பிள்ளைகளுக்கு அப்பொழுதெல்லாம் மதிய உணவு கிடையாது. ஆகவே ரெண்டு பேரும் டீ கடையில பேசிக்கிட்டாங்களாம், மதிய உணவை கொண்டு வந்தது யார்? காமராஜரா, எம்ஜிஆரா? இல்ல இல்ல, இப்படி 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 தர்க்கம். ஒருத்தர் மெதுவா டீ குடிச்சார், அட போங்கய்யா, உங்களுக்கு முன்னாடி மதிய உணவை கொண்டு வந்தது கிறிஸ்துவ மிஷினரி மாருங்க தான்யா. அதான் உண்மை. வயிற்று பசியா மக்களுக்கு தீர்க்கப்பட வேண்டும். அறிவு பசியா மக்களுக்கு கல்வி அறிவை தர வேண்டும். ஆன்ம பசியா மக்களுக்கு கடவுளை கொடுக்க வேண்டும். கொடுத்தார்கள். இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? பள்ளிக்கூடங்கள் என்ன செய்கிறது? இப்படி முப்பணிகளை செய்கிறதா? செய்யாவிட்டால் பெரிய கேள்விக்குறி. அன்று செய்தார்கள். கிராமங்களிலே வசதி இல்லாதவர்கள், இன்னைக்கு வசதி இருக்குது, வாய்ப்பு இருக்கிறது, இன்னும் அதை விட பல மடங்கு செய்ய வேண்டும் அல்லவா? பல மடங்கு என்ன, ஒரு பர்சன்ட் செஞ்சா போதாதா? பெரிய கேள்விக்குறி அன்பார்ந்த மக்களே. வருத்தமாக இருக்கிறது, சலிப்பாக இருக்கிறது. மெதமிஞ்சியத்தனம், மெத்தனம், காம்ப்ளசன்சி. அவர்களை நொறுக்க வேண்டும். நொறுங்குண்ட உள்ளத்தை இறைவா நீர் புறக்கணிப்பதில்லை.
No one can love his neighbor on an empty stomach. யாரும் பட்டினியில் பிறரை அன்பு செய்ய முடியாது. Enough must be our motto. Health enough to make work a pleasure, wealth enough to support our needs, strength enough to battle with difficulties, grace enough to acknowledge our dependence on God. போதும் என்னும் மனதையே தாரும். தேவையான உடல் நலம், வேலையை மகிழ்வோடு செய்ய, தேவையான செல்வம், தேவைகளை சந்திக்க, தேவையான தெம்பு, கடினமான வேளையில் எதிர்த்து நிற்க, தேவையான அருள், இறை தாங்குதலை ஏற்றுக்கொள்ள. தேவையான தெம்பு, கடினமான வேளையில் எதிர்த்து நிற்க. Stand against the current, against the force. நாட்டு நடப்பு இது சரியில்லையா, எதிர்த்து நிற்கக்கூடிய தெம்பு வேண்டும். அறிவிலாத என்னை புகுந்து ஆட்கொண்டு அறிவதை அருளி மேல்நெறியெல்லாம் புலமாக்கிய எந்தையே போற்றி. எனக்கு அறிவு குறைவு, என்னை நீர் ஆட்கொண்டு உம்முடைய அறிவை எனக்கு அருளி மேல் நெறியெல்லாம் புலமாக்கிய, அதன் மேல் விண்ணகத்தினுடைய பல காரியங்களை, விண்ணகத்தை பற்றிய தெளிவை எனக்கு புலமாக்கிய எந்தையே. ஆண்டவர் இயேசு கூறுகின்ற ஒவ்வொரு கருத்தும் விண்ணக தந்தையை பற்றி, விண்ணகத்தை பற்றி, விண்ணக வாழ்வை பற்றி, இவைகளை எல்லாம் புலமாக்கிய எந்தையே உமக்கு போற்றி. அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்தெய்தும் பராபரமே. பிறர் பணியை நான் செய்தேன் என்றால் எனக்கு வேண்டிய ஆசீர்வாதங்கள், நிறைவு, நிம்மதி அனைத்தும் எனக்கு கிடைக்கும். ஐயா நின்னது அல்லது இல்லை மற்றோர் பற்று ஈசனே நீ அல்லது இல்லை எங்கும் அங்கும். பற்றற்றான் பற்றினை பற்றுக. அந்த இறைவனை நீ முழுமையாக பற்றி கொண்டால் அவர் எங்கும் நிறைந்திருப்பவர். இங்கு இருக்கிறார், அங்கு இருக்கிறார் என்று போக வேண்டாம். அதைத்தான் நிறைய பேர் உணர வேண்டும். Vailankanni க்கு போனா தான் மாதாவை தரிசிக்க முடியும் என்று அல்ல. போகலாம், போகக்கூடாது என்று இல்லை. போனால்தான். அதுக்காக நகை நட்டெல்லாம் அடகு வச்சுட்டு போகணுமா? தேவையில்லையே. அதே மாதா இங்க இருக்கிறாங்களே. அந்தோனியாருக்கு மேல்நாரிப்பனூர் போனால்தான் உண்டா? எங்க வேண்டுமானாலும் அந்தோனியார் இருக்கிறார். மா உன்னுடைய உள்ளத்தின் ஆழத்தில் பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் விசுவாசத்துடனும் வேண்டினா என்றால் இறைவனை நீ எங்கு வேண்டுமானாலும் தரிசிக்கலாம். ஈசனே நீ அல்லது இல்லை இங்கும் அங்கும். எனவே இத்தகைய ஒரு தெளிவை நாம் பெற வேண்டும். நேற்று நான் மறையுரை கொடுத்தேன் சிலுவையை பற்றி.
அந்த மறையுரையை வெளிநாட்டில் கேட்ட ஒரு அம்மா எனக்கு உடனே பதில் அனுப்புகிறார்கள். அந்த சிலுவையை பற்றி கேட்ட நான் உடனே என் வீட்டில் மற்ற சுரூபங்கள் படங்கள் எல்லாம் இருக்கின்ற இடத்திலே நடுநாயகமாக சிலுவையை மாட்டி வைத்தேன். அந்த போட்டோ எடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. கஷ்டங்கள் துன்பங்கள் வரும்பொழுது ஆண்டவரிடம் ஒப்படைத்தேன். அடுத்த வரி சொன்னாங்க பாருங்க, அதைத்தான் உங்களுக்கு வலியுறுத்துறது. அதை பார்த்த பிறர் என்னை ஏளனம் செய்தார்கள், கிண்டல் செய்தார்கள். இதெல்லாம் இங்க வைக்க கூடாதுன்னு. பேய் சாத்தான், அடித்து விரட்டுங்கள், போ பின்னாலே சாத்தானே. யார் சொன்னது இதெல்லாம் சிலுவை வைக்க கூடாதுன்னு? உனக்கு என்ன தெரியும்? சிலுவையின் மகிமை தெரியுமா உனக்கு? எது நல்லதோ அதை எப்படியாவது நம்மிடமிருந்து அகற்றிவிட வேண்டும். என்ன கேடுகட்ட உலகம் இன்றைக்கு அப்படித்தான் எல்லா இடத்துலையும். ஆகவேதான் சொன்னேன், இந்த ஸ்ட்ராங் எகெயின்ஸ்ட் the current, இப்படிப்பட்ட வேகத்திலிருந்து எதிர்த்து நிற்பதற்கு வேண்டிய தெம்பு வேண்டும். சிலுவையை மடமை என்றும் சிலுவையை முட்டுக்கட்டை என்றும் அன்றும் சொன்னார்கள் கிரேக்கர்களும் யூதர்களும். இன்றைக்கும் முட்டாள்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வேதத்தை அறியாத, சிலுவையின் மகிமையை அறியாத, ஆண்டவருடைய மீட்பின் பெருமையை அறியாத இந்த அரைவேக்காட்டு விசுவாசிகள். நாங்கெல்லாம் கிறிஸ்தவங்க, அரைவேக்காட்டு விசுவாசிகள். வீட்டிலே நான் சிலுவை வைத்திருக்கிறேன். அன்றையிலிருந்து எனக்கு மகிழ்ச்சியும் நிறைவும் இருக்கிறது. கஷ்டங்கள் வரத்தான் செய்கிறது, யாருக்கு தான் வரல, எல்லாத்துக்கும் வரத்தான் செய்யும். அவைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். அதுதான் உண்மையான விசுவாசம். அன்பார்ந்த மக்களே, ஸ்பிரிச்சுவல் காம்ப்ளசன்சி எல்லாம் நல்லா தான் இருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது, நான் இருக்கிறேன், என் கோவில் இருக்கு, நான் போறேன் வரேன், நல்லா தான் இருக்கிறேன் என்று அல்ல. இன்னும் என்னுடைய விசுவாசத்தை கூர்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். ஷார்பனிங் your tools. உங்களுடைய விசுவாசத்தையும் நம்பிக்கையும் இன்னும் கூர்படுத்திக் கொள்ளுங்கள். ஜெபம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus Christ, who called us to faith and eternal joy, overfill us with hope and love. Give us a new life and an inexhaustible future. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, எம்மை விசுவாசத்திற்கும் நித்திய வாழ்வின் மகிழ்ச்சிக்கும் அழைத்தவரே, நம்பிக்கையிலும் அன்பிலும் எம்மை நிறைவடைய செய்யும். புதிய வாழ்வையும் தணியாத எதிர்வாழ்வையும் தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
Amen.
ஆமென், ஆமென்.
Amen.
என்னையே முழுவதும் உம்மிடம் தருகின்றேன். என் மனம் அறிந்து நீ உம் கையில் ஏற்றிடுவாய். என்னையே முழுவதும் உம்மிடம் தருகின்றேன். என் மனம் அறிந்து நீ உம் கையில் ஏற்றிடுவாய். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல புனிதர்களே, தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் எல்லோருக்காகவும்
எந்நாளும் காத்திருக்கும்
நற்கருணை நாதரே, நன்றி புகழ்
உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே இயேசுவுக்கே
ஆமென். புகழ். மரியே வாழ்க.